காஞ்சிபுரத்துல பார்க்கும். பலிச்சக்கரவர்த்தி தலையில கால் இருக்கு, ஒரு கால். ரூபத்துல வந்து பிரசன்னத்தைய காட்டிலும் உக்ரம் அதிகமா இருக்கு. அந்த உலகளந்த காஞ்சிபுரம் உலகளந்த பெருமாள் இடத்துல உக்ரம் உலகம் அதிகமா இருக்கு. அடுத்த கோணம் திருக்கோவிலூர். இந்த திருக்கோவிலூர்ல அளந்து கைப்பற்றி பலிச்சக்கரவர்த்திக்கு அருள் பாலித்து விட்டு சகல பரிவாரங்களோட கூட சங்கநாதமும் பண்ணிவிட்டு பிரசன்னமான நிலையில இருக்கிறது திருக்கோவிலூர்ல. இந்த மூன்று உலகளந்த பெருமாளை மறுபடியும் தேடிச்சேன்னா இப்ப சொன்னபடி கவனிங்கோ. லீலைகள்லாம் முடிஞ்சு போன மூணாவது அவசரத்துல தன்னுடைய வெற்றி இல்லாம ஆகி மூணாவது அவசரத்துல எல்லாருக்கும் அனுகிரகம். திரிவிக்ரமாவதாரத்துல ஒரு பட்சம் நிகிரகம்னு இல்லாமல் பலிச்சக்கரவர்த்திக்கும் அனுகிரகம், இந்திரனுக்கும் அனுகிரகம், தேவர்கள் ரிஷிகள் அதிதிகள் சித்தர்கள் எல்லாருக்கும் அனுகிரகம், அவ்வளவு பேர்களுக்கும் அனுகிரகம் பண்ணி நிற்கும்படியான ஒரு அவசரமாக இருக்கிறது திருக்கோவிலூர்ல. வரதனே உலகளந்த பெருமாளாக காட்சி கொடுக்க உடனே ஆதிசேஷன் துதிக்கிறார். ஜிதம் ஜிதம் தே ஜெகதேகநாதே திரிவிக்ரமைஹி சர்வமிதம் ஜெகச்சேகே பராக்கிரமந்தே திரிதசா விலோக்கிய ஸ்துவந்தி பத்தம் ஜெயஹ புரஸ்தாதே. ஹே ஜெகதேகநாதா திரிவிக்ரமா, உமக்கு ஜெயம், உமக்கு ஜெயம், உமக்கு ஜெயம். பாகவதாலாம் பகவானுக்குத்தான் ஜெயம் போடுவா. பாகவதாவுடைய பாக்கியம் பஜன சம்பிரதாயத்துல பகவானுக்கு ஜெயம் பாடுறா, பகவானுக்குத்தான் பல்லாண்டு பாடுவா. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டுனா பகவானுக்குத்தான் பாடுவா. வேதமே பகவானுக்குத்தான் ஜிதம்னு பாடுங்கிறது. அதனால வேதத்துல ஜிதந்தே அப்படின்னு ஒரு சூக்தம் இருக்கு. பகவானுடைய திருமஞ்சன காலத்துல அதை சொல்லணும் என்று பாஞ்சராத்திர சாஸ்திரம் விதிக்கிறது. ஜிதந்தேனா உமக்கு வெற்றி, எம்பெருமானுக்கு வெற்றி. வெற்றி இல்லாம அவனுடையதானே, அவனுடைய வெற்றியால் தானே நமக்கு வெற்றி. வெற்றி எல்லாம் அவனுடையதான். அதனால ஜிதம் ஜிதந்தே பகவானுக்கு ஜெயம் என்கிறார்களா. ஜகதேகநாதே மூன்று அடி அளந்து இந்த உலகத்தையே கைப்பற்றியதாகிய உமக்கு ஜெயம் என்று தேவர்கள்லாம் கூடி உம்மை துதிக்கிறார்கள். நீ அஜித்தன். பகவானுக்கு அஜித்தன் என்றே ஒரு பெயர், தோல்வியற்றவன் என்று அர்த்தம். எவ்வளவோ ஹிரண்யகசிபு ராவணாதிகள் விஷயத்துல கூட அவர்கள் தோற்று போனார்களே தவிர, ஆனால் நீ தோல்வியற்றவனாக இருக்கிறவன் அப்படிங்கிற பெருமை உடையவன். ஹிரண்யன் தோற்று போனான், நீர் தோற்று போகல. ராவணன் தோற்று போனான், நீர் தோற்று போகல. உலகத்தை ஆட்டி வச்சிருந்த பயங்கரமான பலசாலிகள் அவ. அவளை ஜெயிக்க உலகத்துல வேறு தேவதை இல்லை. நீ வந்து ஜெயிச்சு விட்ட, அவர்களிடத்துல தோற்று போகல நீ. ஆனா இந்த பாகவதானிடத்துல ஏன் தோற்று போயிடுற?
இது வெறும் பஜனை பண்ணிட்டு வர்றது, இவாட்டத்தை தோத்து போயிடுறைய. இந்த பாகவதாளிடத்துல நீ தோத்து போயிடுற. ஜித்வாபி லோகான் விபுதான் முனிஸ்த பூர்வம் ஹி தைத்யாஹ கலு லோகநாதாஹ நானாவதாரைஹி கபளீகிருதாஸ்தே த்வயா நிருசிம்மாதிபிஹி ஆதிதேவாக சம்பிரஸ்திதா திக்விஜயாய புவி. இவ்வளவு பராக்கிரமம் இருந்தும் கூட எங்கேயுமே உமக்கு பராஜயம் கிடையாது. ஆனா பாகவதாளிடத்துல மட்டும் அவர்களுடைய ஒரு ஆத்ம குணத்தை பார்த்து அவளுக்கு நீ தோல்வி அடைஞ்சுடுற. ஜிதோசி ஆனந்தா ததா சச்சாகம் புவனஞ்ச சர்வம். ஏனா ந கர்வலேசகா தவ கிங்கரஸ்ய. உன்னுடைய அடியார்களுக்கு ஒரு லேசம் கர்வம் கூட இல்லை. அவர்களுடைய ஆத்ம குணங்கள், இந்த ஆத்ம குணங்களை பார்த்து விட்டு யோமே பக்த சமே பிரியா என்று நினைக்கிற நீ வாயார சொல்றாய் அகம் பக்த பராதீனஹா, நான் என்னுடைய அடியார்களுக்கு அடிமை. யோமே பக்த சமே பிரியா, என் பக்தன் எனக்கு பிரியமானவன். ஏ பக்தாஸ்தே அதீவமே பிரியாஹா, என்னுடைய அடியார்கள் என் உயிருக்கும் மேலானவர்கள் என்று நினைத்து அடியார்கள் பின்னாடியே அவர்கள் பின்னாடியே போகிறேன். அவர்களிடத்துல அத்தகையதான ஒரு ஆசையை அவர்களிடத்துல நீ வச்சிருக்கியே எம்பெருமானே என்றெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுகிறார். சேஷே மதங்கே கிருத யோக நித்ரகா, ஸ்தோத்திரம் பண்றது ஆதிசேஷனா இருப்பதனால. துவாம் உத்வகாமி பிரணயேன யுக்தகா தவாபிதே விக்ரமமேதமேவம் விலோகிதும் தூர்ணமுபாகதோஸ்மி. எப்பொழுதும் என் மேல்தானே நீர் யோக நித்ரையில இருப்பீர். சென்றார் குடையாம் இருந்தார் சிங்காசனமாம் என்று உமக்கே நாம் ஆட்பட்டிருக்கேன். அப்படி இருக்க உம்மோடு கூட பிரியாம இருக்கக்கூடிய எனக்கு இந்த சேவை கிடைக்கலையே, திரிவிக்ரமனாகிய சேவை கிடைக்கலையே என்று நினைச்சுதான் ஓடி வந்தேன், அத்தகைய திவ்ய தரிசனம் பெற்றேன் என்று சொன்னதும் பகவான் உகந்து மமத்வம் சேஷபூதோசி சர்வதைவோர உரகசத்தபாகா, எப்பொழுதும் எனக்கு சேஷபூதனாய், அதாவது எனக்கு சொத்தாக நீ இருப்பதனாலேயே உனக்கு சேஷன் என்று பெயர். சேஷம்னா ஒருத்தருக்கு அதீனமானது, சுதந்திரமானது இல்லை, ஒருத்தருக்கு அதீனமானது அப்படின்னு அர்த்தம். எனக்கு நீ அதீனமா இருப்பதனாலேயே உனக்கு சேஷன் என்று பெயர். எஸ்வயா ஸ்ரத்தையா பக்தியா திருஷ்டம் மத்ரூபமவ்யயம், எந்த ஒரு திவ்ய ரூபத்துல இப்ப உனக்கு நான் தரிசனம் கொடுத்தேனோ இந்த ரூபத்திலேயே எப்பொழுதும் எல்லா பக்தர்களுக்கும் இந்த க்ஷேத்திரத்திலே நான் தரிசனம் கொடுப்பேன்.
எனக்காக நீ புற்றிலிருந்து புறப்பட்டு வந்தாயே, அந்த புற்றும் இங்கு என் பக்கத்துல சாஸ்வதமாக இருக்கட்டும். இப்பொழுது உலகளந்த பெருமாள் பக்கத்துல புற்றும் அது பக்கத்துல ஆதிசேஷனும் இன்றைக்கு இருக்கிறார். புத்திரலாபம் காமயந்தியகா பூஜயிஷ்யந்தி யோஷிதா. யார் யார் புத்திரலாபம் வேணும் சந்ததி வேணும் அப்படின்னு நினைக்கிறாளோ இந்த புற்றுக்கு மஞ்சள் குங்குமம் சாத்தி பால் விட்டு ஆதிசேஷனான உம்மை உபாசிச்சால் ஆனால் பக்தனுக்கு உபாசிச்சா பெருமாளுக்கு சந்தோஷம், அவர்களுக்கு புத்திர பாக்கியத்தை நான் கொடுப்பேன். இத்யுக்த்வா பகவான் விஷ்ணு பன்னகாதிப பூஜிதா த்ரைவிக்ரமேண ரூபேண திருஷ்யதே தத்ர சந்ததம். இவ்வாறு அனுகிரகிச்சு உலகளந்த பெருமாளாகி எம்பெருமான் அங்கே திவ்ய தரிசனம் கொடுத்து கொண்டிருக்கிறார். இதுக்கு ஊரகம் அப்படின்னு பெயர் இந்த இடத்துக்கு. உலகளந்த பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லுவா. மங்களாசாசனத்திலே ஊரகம் என்று பெயர். கல்லெடுத்து கல் மாறி காத்தாயென்றும் காமரு பூங்கச்சி ஊரகத்தாய் என்றும் வில்லிருத்து மெல்லியந்தோள் தோய்ந்தாயென்றும் வெக்காவில் துயிலமர்ந்த வேந்தே என்றும் மல்லடர்த்து மல்லரை அன்று அட்டாய் என்றும் மாகீண்ட கைத்தலத்து எல் மைந்தாயென்றும் சொல்லெடுத்து தன் கிளியை சொல்லே என்று துணை முலை மேல் துளி சோர சொருகின்றாளே. பல திவ்ய தேசங்களே இங்க தொடுத்து கொடுத்திருக்கிறார் திருமங்கையாழ்வார். விபவாவதார கல்யாண குணங்களையும் சொல்லுகிறார். கல்லெடுத்து கல் மாறி காத்தாய் என்றும். ஒரு கால் தண்ணீர் மழையா பொழிஞ்சா தண்ணீரை கூட எடுத்து கொடை பிடிச்சிருப்பான். தண்ணீர் மழை இல்லையா அது. பிறகு என்ன, பெரிய பெரிய கல்லு கல்லாக 7 நாட்கள் கொட்டின மழை ஐஸ் கட்டிய கல்லு கல்லா அடிக்கிறாப்புல விழறதுனால கல்லெடுத்து கல் மாறி காத்தாய் என்றும். அதனால அது கல் மாறியா இருப்பதனாலே கல்லை எடுத்தான். காமரு பூங்கச்சி ஊரகத்தாய் என்றும். கட்சி ஒரு திவ்ய தேசத்தை அண்டிய ஒரு திவ்ய தேசங்களை சேர்த்தேதான் பாடுவார். பல திவ்ய தேசங்களை நாங்கை நாங்கூர்னு சொல்லி சொல்லியே காவலம்பாடி முதலிய திவ்ய தேசங்களாக சேர்த்து பாடுறார் இல்லையா? அதுபோல கட்சியில சேர்ந்த திவ்ய தேசமா இவைகள் இருக்கிறதுனால கச்சி ஊரகத்தாய் திருவூரகம் அப்படிங்கிற திவ்ய தேசம்.
ஆனால் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு பிரதேச விசேஷம் இது. கச்சி ஊரகத்தாய் என்றும் வில்லிருத்து மெல்லியல் தோள் தோய்ந்தா என்றும் சிவதனுர்பங்கம் பண்ணி சீதையை விவாகம் செய்து கொண்ட சீதை மணாளா. வெஃகாவில் துயிலமர்ந்த வேந்தே என்னும் மல்லடர்த்து மல்லரை என்றட்டா என்றும். எம்பெருமான் கிருஷ்ணாவதாரத்துல சாணூர முஷ்டிகர்களோட யுத்தம் பண்ணிட்டு அனுசந்திருக்கிறார். மாக்கீண்ட கைத்தலத்து என் மைந்தா என்றும் குதிரை ரூபமாக வந்த கேசிக சம்ஹாரம் பண்ணின கையுடைய என் மைந்தா என்று கூப்பிடுறார் யசோதை பிராட்டி போல. சொல்லெடுத்து தன் கிளியை சொல்லே என்று. ஒரு கிளியை வளர்த்தா அதுக்கு பகவன் நாமங்களை சொல்லி வைக்கணும். இதை சொல்லி இந்த நாயகி தன்னுடைய நாயகனுடைய வீரச் செயல்களையும் அவன் செய்த திருவிளையாடல்களையும் அவன் குடிபுகுந்து நித்தியவாசம் பண்ணக்கூடிய திவ்ய தேசங்களையுமே பிதற்றி அந்த கிளியை கையில வைத்துக் கொண்டு பிதற்றி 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 அந்த கிளிக்கு அதெல்லாம் வந்து கொடுத்தான். இவள் தன்னுடைய தாபம் தீர எம்பெருமான பத்தி பேசணுமானால் வேறு யாரிடத்திலேயாவது பேசினா அவ கிளம்பி போயிடுவா. அவளுக்கு 1000 வேலை இருக்கும், பேசாமலேயோ இருக்க முடியாது. அதுக்காக ஒரு கிளியை வளர்த்து அதனிடத்திலேயே பேசி துணை முலையுமேர் துளி சோர.